பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த வாரங்களில் மோதல் போக்கு நிலவியது. பகல்காம் தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது பதிலடி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறி இந்திய ராணுவ நிலைகள் மற்றும் பொதுமக்கள் இடங்களில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. 4 நாட்களாக நீடித்த போர் பதற்றம் கடந்த 10ஆம் தேதி பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க தற்காலிக போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. இதற்கிடையே ராணுவ வீரர்களா சண்டை போட்டார்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இதற்கு அவர் தற்போது மன்னிப்பு கேட்டுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பதிவில், இந்திய நாட்டை கண்ணை இமை காப்பது போல பாதுகாத்து வரும் என்னுடைய உயிரினும் மேலான ராணுவ வீரர்களை நான் என்றும் வணங்குபவன், அவர்களின் தியாகத்தை வணங்குபவன். என்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் திமுகவின் பேரணி குறித்து கேட்டபோது அது நாடகம், அவர்கள் மத்திய அரசையும் பாராட்டாமல் நாடகம் போடுகிறார்கள் என்று சொல்லியதை திமுக தொலைக்காட்சிகள் என்னுடைய பேச்சை திரித்து போட்டு விட்டார்கள். நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் உடனடியாக மறுத்து பதில் போட்டுள்ளேன். ஆனாலும் ராணுவ வீரர்களின் மனம் காயப்பட்டு இருக்குமே ஆனால் அதற்காக அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய குடும்பம் முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்களின் குடும்பம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.